ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க இட்லி பொடி அடிக்கலாம். கருப்பு உளுந்து ஒன்றரை கப் எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப்பு இங்கே இருக்குது, ஒரு கப்பு கவரில் இருக்குது. முக்கால் கப்பு கடலப்பருப்பு, ஒரு ஒரு அரை கப்பு எள்ளு, கருப்பு எள்ளு, ஒரு இருபது காஞ்ச மிளகாய், ஒரு பதினஞ்சு பூண்டு பல், கொஞ்சம் பெருங்காயம். இது கீரை, முருங்கைக்கீரை பொடி, கருவேப்பிலை பொடி. முருங்கைக்கீரை கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நான் வந்து இந்த மாதிரி பாட்டிலில் முருங்கைக்கீரை பொடி, நெல்லிக்காய் பொடி, ட்ரை ஃப்ரூட்ஸு, எள்ளு, சியா சீட்ஸு, சப்ஜா சப்ஜா சீட்ஸு, இது சுக்குமல்லி காஃபி பொடி. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் இடித்து வச்சுருப்பேன். கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு, தேன், இந்த நன்னாரி சர்பத்து, இதெல்லாம் இந்த பாட்டிலில் போட்டு வச்சுருப்பேன். கருப்பு உளுந்து நல்லா வறுத்து கஞ்சி வைக்கிறதுக்கு இடித்து வச்சுருப்பேன். ஸோ இந்த மாதிரி வச்சுருந்தது தான் நெல்லிக்காய் பொடியெல்லாம். ஸோ அதில் முருங்கைக்கீரை, கருவேப்பிலை பொடி. ஃபஸ்ட்டு வந்துட்டு உளுந்தையும் கடலப்பருப்பையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு ஒரு கப்பு உளுந்து கொட்டிட்டேன். ஸோ இன்னும் ஒரு அரை கப்பு சேர்த்து கொட்டிக்கிட்டேன். ஒன்றரை கப்பு உளுந்து, முக்கால் கப்பு கடலப்பருப்பு, அரை கப்பு எ கருப்பு எள்ளு. ஓகே, இது ஃபஸ்ட்டு வந்து உளுந்தையும் கடலப்பருப்பையும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா ட்ரை ரோஸ்ட்டும் பண்ணலாம். நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தான் செய்வேன். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். ஹை ஃப்ளேம் வேண்டாம், லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும் அடுப்பு. நல்லா அடி கனமான எண்ணெய் சட்டி வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது பார்த்திங்களா, நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. கருத்து போயிட போகுது, அதனால் சிம்மிலே வச்சு நல்லா ரோஸ்ட். இப்போ வந்து பூண்டு பல்லையும் இந்த சூட்லேயே போட்டு ஒரு பெரட்டை பெரட்டிக்கலாம். ஜஸ்ட்டு லாஸ்ட்டாக தோலோடையே போடுங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். ஸோ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து கொட்டிடலாம். ஓகே, பூண்டு வந்து சும்மா லாஸ்ட்டாக லைட்டாக சூட்டில் போட்டிருந்தா போதும். பயங்கரமாக சூடுப்பா, அப்படியே எடுத்து கொட்டிடலாம். இந்த டைமிங்கில் அந்த கருவேப்பிலை முருங்கைக்கீரை பொடியை சேர்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் கருவேப்பிலை பொடி, ரெண்டு ஸ்பூன் முருங்கைக்கீரை பொடி. இந்த ரெண்டு ஸ்பூன் பொடியே வந்துட்டு நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு இருக்கும் பச்சை கருவேப்பிலை பச்சை முருங்கைக்கீரையாக இருந்தால். ஏன்னா இதை நம்ம ரோஸ்ட் பண்ணி அரைச்சி போட்டிருக்கோம். ரெண்டு பொடி ரெண்டு இது இது வந்து சூட்டாவோட அந்த சூட்லேயே போட்டோம்னா அந்த பச்சை ஸ்மெல் போய் வறுத்த மாதிரி ஆகிடும். எண்ணெய் சட்டியில் போட்டால் கருகி போயிடும். அதனால் இந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சூடாக இருக்கும் போதே போட்டு ஒரு பரட்டை பரட்டி போய் விட்டுட்டிங்கன்னா அந்த சூட்டில் அது வந்துட்டு அந்த ஸ்மெல் இல்லாமல் நல்லாயிடும். மறுபடியும் எண்ணெய் சட்டி எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்ற வேண்டாம். எள்ளை வந்து பொரித்து எடுத்துக்கோங்க. கருப்பு எள்ளு நல்லா வாசமாக இருக்கும். கருப்பு எள்ளு, கருப்பு உளுந்து, இது பெருங்காயம், பூண்டு, செம்ம வாசனையாக வரும் இதெல்லாம்.
இந்த இட்லி பொடியெலாம் அவ்வளோ ஹெல்த்தி. அவ்வளோ கருப்பு எள்ளு, அவ்வளோ உளுந்து, முருங்கைக்கீரை, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து அவ்வளோ ஹெல்தி. ஸோ கொஞ்சமாக பச்சரிசி, ஒரு நாலு ஸ்பூன் பச்சரிசி, அதையும் வந்து நல்லா பொரியரிசியாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். எங்கள் அம்மா அதை அவ்வளோ கடல பச்சரிசி ம உளுந்து உப்பு உப்பு தண்ணி உப்பு தண்ணியில் ஊற வச்சு, ஜஸ்ட்டு உப்பு தண்ணி தெளித்து ஊற வச்சு அதை பொரித்து கொடுப்பாங்க, வறுத்து கொடுப்பாங்க பொரியரிசி மாதிரி. சூப்பராக இருக்கும் மழை நாள்லலாம். ஐப்பசி கார்த்திகைலலாம் ஐப்பசி கார்த்திகையில் ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லைன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. கருப்பு உளுந்து பச்சரிசி இது ரெண்டையும் உப்பு தண்ணி தெளித்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வெறும் எண்ணெய் சட்டியில் போட்டு வறுத்தோம்னா சூப்பராக வாசனையாக இருக்கும். அதை எடுத்து சாப்பிட கொடுப்பாங்க எங்களுக்கு இந்த ஐப்பசி கார்த்திகை மழை நாளில் சூப்பராக இருக்கும். ஸோ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. பச்சரிசி ஒரு நாலு ஸ்பூன் இருக்கும். ஸோ இதையும் எடுத்து அதில் கொட்டிடலாம். கொட்டி எல்லாம் ஆறட்டும், அரைச்சி எடுத்துடலாம். இது காஞ்ச மிளகாய் ஒரு பதினெட்டு இருபது காஞ்ச மிளகா இருக்கும். எனக்கு காரம் நிறைய இருந்தால் தான் பிடிக்கும். ஸோ காரத்துக்காக நிறையவே போட்டிருக்கேன். ஏன்னா நிறைய உளுந்து நிறைய கடலை பருப்பு, இன்னும் நாலஞ்சு கூட போட்டுக்கலாம். பட் நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஸோ கருக விட்டுறாதீங்க, அதையும் எடுத்து போட்டுருங்க. ஒரு பெருங்காயத்துண்டு பெருசாக தான் போட்டிருக்கேன் நான். அதுக்கு மட்டும் எண்ணெயை ஊற்றி வறுத்துக்கலாம். எல்லாத்தையும் எண்ணெயில் வறுத்தோம்னா லாஸ்ட்டாக கொஞ்சம் எண்ணெய் இருக்கும், அதில் இதை போட்டு வறுத்துடலாம். நான் ட்ரை ரோஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலப்பருப்பு உளுத்தம்பருப்புக்கு எண்ணெய் தான் போட்டேன் நான். ஸோ இதுக்கும் கொஞ்சோண்டு எண்ணெய், கருக விட்டுறக்கூடாது. ஸோ இதையும் எடுத்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான். இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சு அரைச்சி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பவுட்ரு மாதிரி அரைச்சா நல்லா இருக்காது. ஸோ கொர கொரப்பாக அரைச்சி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி கொர கொரப்பு இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். ஸோ ஆல்ரெடி ரெகுலர் யூஸுக்கு இந்த பாட்டிலில் நான் எடுத்து வச்சுட்டேன். டெய்லி யூஸ்க்கு இதில் இதை எடுத்து ஒரு கிளாஸ் டப்பாவில் கொட்டி வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இதை மூடி டைட் பண்ணி எப்போதும் யூஸ் பண்ணுற இந்த இடத்துல நான் வச்சுக்கிட்டேன். இன்னும் ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வரல, அதெல்லாம் வாங்கிட்டு வந்து ஃபில் பண்ணணும். ஸோ இதை என்ன பண்ணணும்னா கிளாஸ் கண்டெய்னர் இருந்தால் கொட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு கவரில் கொட்டி நல்லா டைட் பண்ணிக்கிட்டு ஒரு சில்வர் டப்பாவில் போட்டு இல்லை பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு நல்லா டைட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது ஸ்மெல் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி போட்டு மூடி இதையும் எடுத்து வச்சுருங்க. அவ்வளோதான். இட்லி பொடி ஒரு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு இந்த இட்லி பொடி கரெக்டாக செட் ஆகிடும். Thank you so much. Subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மெம்பர்ஷிப் பண்ணுங்கள் friends. Thank you so much.